என்னங்க?
போய் பாருங்க, நம்ம தாய் பிள்ளைலாம் இந்த ஏரி வேலையில எவ்வளவு ஜென்மத்து ஓடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
அதுக்கு முன்னாடி 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்க.
6 மணிக்கா?
போட்டோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க.
6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்க.
என்னடா இது?
மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது, தலையை வார்த்து கிடையாது, தலையை விரிச்சு போட்டு கிடையாது. போட்டா எடுத்துட்டாங்க.
அப்படியே போறாங்க.
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டோ எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்பற மம்பி எடுத்துட்டு ஏரி உள்ள இறந்தாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்படி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இறங்குண்ணா இடிக்கிறாங்க, காஞ்சி போச்சுடா.
அரபாண்டு மண்ணு தேரலாங்க. உடனே மரத்துல எங்க பாக்குறாங்க.
எதுக்கு?
பொம்பளைக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது, 10 பேருக்கு ஒரு குரூப்பு.
என்ன? டேய், இப்பெல்லாம் 20 பேரு.
20 பேரா?
ஆமாண்டா.
4 குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏண்டா
மரத்துல உட்காந்து பொம்பளைக்கு வாயை வச்சுட்டு சும்மா இருக்குங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானா நீ, அவன் இவனை வச்சுக்கிறானா நீ, இதெல்லாம் உட்காந்து சொல்றான், அவன் எவனு வச்சுக்கிறானா நீ?
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ கூட போறியா?
ஆமா.
நீ முன்னாடி ஏரியா செய்றீங்க
இல்லப்பா, மதுரை செய்யறோம்.
மதுவாடியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து வாட்ஸ்அப்ல
பாத்தியா?
காலைல வேன் வைக்கிற கும்பல வந்து பார்த்துட்டு போங்க.
இதுக்கு நான் மட்டும் ஆளு, வேற எதுக்கும் அழியாத.
டேய் ஏறா, டேய் ஏறா, இதெல்லாம் ஏறா.
ஏரி வேலை செய் இடம்டா நல்லா இருக்கு.
உங்க ஆள்
கால் அதான் நீ எங்கன்னு மரியாதை கொடுப்ப. ஓ ஏங்க மாலை வந்தா சேர்த்து
மாப்பிள
மணமக.
மாப்பிள்ளைதான்.
இல்ல பப்ளிகா ஐயா மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டா சொல்லு.
ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க. ரெடி ஆயிட்டார். மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. பிள்ளைய பத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
யாருடா ஓட்ட, யாருடா ஓட்ட வண்டியா?
ஓட அவன
யாருக்கு ஓட்ட வண்டியா? எங்கடா மடிச்சு வேங்கடா,
சீரடா பாரு.
இடிக்கிற அப்படியே நிக்கிற அப்பவே தெரிதா நம்ம பில்டிங் ஸ்ட்ராங்னு.
மடிச்சு வேங்கடா.
என்னங்க என்ன ஓடு வண்டியிலே அவர் ஆட்டோ வண்டியிலே அவர் குதிரை வண்டியிலே.
டேய் ஆ
ஏங்க பேசுகால எடுத்து வச்சு உட்காருங்க.
டேய்
டேய் வலது கால்ரா.
வலது கால் எடுத்து வச்சா இடது கால் வெட்டுவியா? உட்காரு, மூத்திர நேரம் நெருங்குது.
ஏடா கூட உட்காரு மணி.
டேய் முகூர்த்த நேரம்டா.
அவன் ஒரு ஏடா கூட உட்காரு.
நாய் வேற அழுகுது,
ஐயோடா நாய்.
டேய் நாழிகை ஆகிறது.
நாளைக்கு ஆகுறது. ஏங்க மாப்பிள்ளை வந்தா சரிது.
மணப்பெண்.
மணப்பெண்
ஏமா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிஞ்சாமா?
டேய், இன்னும் முடியலடா.
ஓ எத்தனை பேரு ஜோடிக்கிறீங்க?
இன்னைக்கு 48 பேருடா.
ஓ நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நேக்குதுமா.
ஏய், என்னடா?
ஏய் சீக்கிரம் ஜோடி அனுப்புங்கம்மா. மாப்பிள்ளை கோயிக்கிறாரு, மாப்பிள்ளை கோயிக்கிறாருமா.
ஏய், என்னடா? ஏய், மாப்பிள்ளை போக சொல்றேன்.
மாப்பிள்ளை எழுதி போனா யாருக்கு தாலி கட்ட நாரம் உண்டா?
போடா, டீ கட்டேன்.
நாளைக்கு வந்து என்னடா
ஏங்க ஏங்க உன்னை எழுதி போக சொல்றேன், என்ன கட்ட சொல்றாங்க?
காவல்கார பையன்.
ஏங்க என்னத்த மைக்கப் பண்றீங்க, என்னடி பண்றீங்க? இத்தனை பேர் பிடிக்கிறீங்க.
என்னடா? டேய் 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 என்னாச்சு? ஒண்ணு சொல்லிட்டு சரி, யார போடான்ற?
ஆடா போடா பாய். ஆச்சரிங்க.
என்ன
பொண்ணு கேட்டான்னு போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்குது.
உள்ள போலாமாடா?
என்ன என்ன நிலங்கு வச்சாங்களே சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
உள்ள போலாமா? அவங்க போனாங்கடா, நீ ஏடா உள்ள போன?
நீ தானே பொண்ணு விட்டாண்ணா?
வெளியே இருந்து கூப்பிட வேண்டியதானே?
வெளியே இருந்து கூப்பிட்டா மெட்டிட்டு போகுதுன்னு அசாத்த போய் எட்டி பார்த்தேன்.
அதாவது போனியா?
அம்மனை கட்டியா உட்காந்துக்குது சாமி.
ஏய் பூரா
யார் மாப்பிள்ளை
மாப்பிள்ளை
என் மகனை பாருடா.
ஐயோ மியாவ்.
ஆ போனாவா மியா.
ஏங்க மாப்பிள்ள சார், பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் வந்து என்ன கோவமா?
ஆமாடா கோச்சிக்கினேன்.
கோச்சிக்கினியா?
ஆமா.
கோச்சி கோச்சிக்கு யாருக்கு என்ன கோயம்?
பொண்ணு கூட்டா பொண்ணு கூட்டா.
வாராய கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ, வேற நெல்லை நீக்கு பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ.
ஏய்
ஸ்டார்ட்.
கல்யாண கரமாத்திரையவு அவ எத்தந்த பொண்ணாதான நடப்பு மொத்த
ஏய், என்ன நடக்கும் போது என்ன வார்த்தை பேசுறீங்க?
ஏங்க
என்ன வார்த்தை பேசுறீங்க? அறிவு அறிவு தானே அறிவு கட்டணுங்க.
அவன் தோட அவன் எங்க தூங்கிறானோ? அவங்க அம்மா தாங்க
டேய் டேய் என்னடா என்னடா நீ தான் எடுத்து வைடா.
அப்பா அது அவனை சொல்லி தவறு இல்ல. ஒரு வயசுல பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான்.
அதானே.
உங்க கூட வேலை செய்யறவன் தானே வயசுல பெரியவன். அவன் வாயில தவறான வார்த்தை வருதாடா?
டேய் யாரவா பெரிய தானே, சின்ன பையனுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது.
டேய், அவனுக்கு அறிவுரை சொல்ல மாட்டே நீ.
ஏண்டா கல்யாண வீடு தானே இது?
ஏண்டா
கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது, புரியாத அவசரமா பேசுவாங்க.
அதானே அதானே
ஒரு மங்களகரமான வார்த்தை உங்க வாயிலிருந்து வராது.
சொல்லுடா அவன்.
ஆடா உங்க வீட்டை கரமாத்திரம் எடுக்கா, இதுக்கு தாண்டா இந்த யாயுக்கு நான் வரது கிடையாது.
டேய் டேய் யாரவா? டேய் அவனே மேல்றா.
ஆடா போப்பா உங்க வீட்டை போனவையோ நான் என்ன மேல்றா?
டேய் அவனே மேல்றா, அவனே மேல்றா.
வந்தனுடைய இருந்துவிட மேலு அது போல கதை உன் கதை.
அதேதான். ஆ
தாலி கட்டுறாங்க, தாலி அறகுறாங்க.
வந்துருமா
என்ன பாப்பா போராட்டமாகுது.
சுமாரா.
டேய் என்னடா வேலை நடக்குதுங்க?
அம்மா தாலி அறப்போ.
கொளுத்து வேலை நடக்குது.
அடையாரும் சும்மா வாய் மூடு.
எப்படின்னா ஏய் வச்சு வாங்கம்மா. சனியே சனியே
டேய் அட யார் அவன்?
நல்ல வேலை நடக்குது, ஏன்டா அப்படி எல்லாம் பேசுறீங்க?
சுமாரா.
பெரிய கரமாந்திரமா போச்சு.
டேய் இருவரும் வந்தாச்சு.
மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சு, வந்தாச்சுமா.
இல்லப்பா விருதூரு. டேய் நலங்கு வைக்கிறேன்டா, சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுங்க நிலங்கு வைக்கணுமா?
கூடுப்பா.
கழுத்துல கவுரு இல்லாத பொம்னாட்டிக்கா ஒரு 3 பேரு 5 பேரு 7
கவுர்ல அதுங்களா?
போடு போடு போடு.
பேர் ஏஞ்சாங்க நிலங்கு வைக்கா.
ஏன்டா உங்களுக்கு கூப்பிடுற? சும்மா
என்ன
ஓ மா மா
வா மாமா வா.
வா மாமா இல்லை மான்னு கூப்பிட்டேன். உன்னை போய் கூப்பிடுனா நான் மாமான்னு. அம்மா அவன் என்னத்துக்கு அடிக்கிற நீ?
ஆ ஆமாண்டா டேய், தவறான வார்த்தை தான்டா அது.
கிடையாது, அது கரெக்டான வார்த்தை.
ஆ எப்படி?
ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க. காலையில எழுந்த உடனே அந்த தாலி கவுரு எடுத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவன் கண் கண்ட தெய்வம் தாலி எடுத்து கண்ணுல ஒத்திவாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
ஆ கையிலுக்கு கண்டிப்பாடா.
அதெல்லாம் அந்த காலத்து பொம்மை நாட்டிங்க.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க?
ஒரே ஒரு என் சக்காத்தி பூசுறது கிடையாது. கவுரு ஜாக்கெட்ல கரை ஒட்டி தான் பூசுறது கிடையாது.
ஏய் ஏன்டா அப்படி சொல்ற? சும்மா
அப்படியே அவுக்குதுங்க, கட்ட வரல மாட்டுன்னு பூசிதுங்க. பாத்ரூம் மாட்டு மாட்டு வந்துட்டு காய்கறி நாங்கள் போய் தொடம்பு போட்டு பெருமா தான் ஐயோ என் தாலி மந்த வச்சுட்டு வந்துட்டு நேற்று மாட்டிக்கிது. மஞ்சா கவுரு இருக்க லேடிஸ் ஒரு ஆபத்து இல்லைம்மா.
ஆ.
தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் கூட்டு சோறா போச்சு.
டேய் ஏன்டா அப்படி சொல்ற?
ஒரு 10 லட்ச ரூபாய் லோன் வாங்குறது, 8 மணி நேரம் நகை கடையில கொடுத்துட்டு ஒரு 10 சவரத்தை கைத்துல போட்டுக்கிறது.
ம்.
இந்த ஆவாத காட்சி எதிர்ட்டு காட்சி பக்கத்து காட்சி பாரு, அவ எதிரில் வரும்போது தான் இந்த புடவை மடுப்பில் கூட வெளியே விட்டுன்னு போவோம்.
ஆஹா. ம். ஐயோ ஐயோ.
சும்மா போவாது.
ம்.
ஏ என்ன 5 சவரம் பாரு, என்ன 10 சவரம் பாரு, என்ன 50 சவரம் பாரு, நான் மினிக்குள்ள போவான்.
ம்.
எதிரில் டூ வீலர்ல சிவனேன்னு வருவான். அந்த என்ன பண்ணுவோம், தாலி பாம்பு கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
சும்மா இருப்பானா?
ஒரு கையில ஆக்சிடென்ட் முருகான், ஒரு கையில தாலி ஆக்கணும்.
ஐயோ என் தாலி அத்துட்டானு பாவி.
என்னது
வண்டியில வரவன் தாலி அறுத்துன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கைத்துல பிகுவா மாட்டிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்க இது வண்டி பின்னால. ஏன் கத்துது? இங்க கை வச்சுக்கியா?
கூட பயந்து ஓட்டுவோம்.
வானாமா
அறிவில்லடா உனக்கு.
ஏமா ஒரு 3 பேர் ஏந்து வாங்கம்மா.
வானாமா, கம்மிடுமா. அம்மா ஏந்து வாங்கம்மா, தாய் குலமே. ஏக்கா ஏந்து வாங்கக்கா.
ஓ உண்மைதாம்மா.
அக்கா நிலங்களுக்கு வாங்க.
நிலங்களை இது கூட வச்சுங்க.
ஏக்கா எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தா தான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம்.
ஏந்து வாங்கம்மா, ஏந்து வாங்க.
வெத்தலை பாக்கு கம்மியாக்குது, 3 பேர் மட்டும் வாங்க. ஆள் அதிகமா ஏந்து வராங்க.
ஒரு 3 பேர் வாங்க, ஏந்து வாங்கலாமா? என்னம்மா அப்படியே உட்காந்துக்கிறீங்க?
வாங்கம்மா. அம்மா தாயே, இதோ எங்க அம்மா வச்சுக்கிறேன்.
ஏது வாங்க கோ, ஏது வாங்க
ஏம்மா வாங்க. இன்னும் 2 பேர், இன்னும் 2 பேரு.
ஏதுப்பா வா.
வாமா. இன்னும் ஒருத்தர் வா, இன்னும் ஒருத்தர். ஒரு ஆள், ஒரு ஆள் வா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
இங்கே நில்லு, இங்கே நில்லு.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
பாய் பாய், வெத்தலை பாக்கு இல்ல, எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அதுக்கு பதிலா துட்டா கொடுத்துறோம்.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
போதும் போதும்,
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அம்மா,
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண் பற்றி போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா.
வாங்கம்மா,
ஓடிடத்தானை பார் என்று உனக்கில்லை, முகம் நாணத்தில் செந்தூரம் நிறம் கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாட்ட ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்க நேரத்தில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
அங்கெல்லாம் வைப்பாங்க. போமா ஐயா ஐயா, வெத்தலை பாக்கு வாங்கிற மந்துட்டோம். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வாங்கிற மந்துட்டோம். துட்டு வச்சுக்கிறியா? இந்தா போ, தட்டி எடுத்து போ. இந்தா இந்தாக்கா. ஏமா நிலகு வச்சா தட்டு தர மாட்டாமா?
ஏய், அவனுக்கு தெரியும்டா.
ஏ இந்தாம்மா.
அத
எப்படா அது பாய்க்கு போட்டுக்குது? என்ன இந்த காலத்துல இப்படி ஒரு ரெண்டாம் கட்டம் இருப்பனியா? ஏமா தட்டி எடுத்துமாமா. எங்க இந்தம்மா? ஏமா கருப்பு சேலம்மா. மாவு பெரியமா, எங்கனா போய் நிலங்கு வச்சுக்கிறியா இல்லையா? என்ன அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொழிவுற மாதிரியா மொழுவ? வாசக்காலுக்கு போட்டு வைக்கிறியா இல்லையா? மூஞ்சில வச்சு போட்டுக்கோ. ஆழம் சுத்துறீங்களே என் சக்காத்துக்கு யாருன்னா ஒரு ரூபாய் போட்டுக்கலாம் தட்டுல.
ஏய் ரமேஷ், ஏய் யார் அக்கான்ற?
என்னக்கா?
கவலைப்படாதடா டேய், பின்னாடி இருந்தவனு போறாங்களாண்டா.
ஆ பின்னாலியா?
இங்க என்ன பாக்குற?
போறான்.
உள்ள வந்து தராங்களாம்பா.
ஏய் வெத்தலை பாக்கு இல்ல, சுண்டைக்காயில மட்டும் வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு பத்தி வச்சுக்கோ.
அவங்க வச்சு நிலங்கு சுண்டக்காயிலேயே போதும் முடு.
நிலை முடிஞ்சதா? போயிடா
என்னடா?
நிலங்கு முடிச்சது மாறுது.
ஏய் அடுத்த மொழிடா.
பொய்ய பொய்ய பட்ட பொய்யே.
ஏய் பட்டு மொழி.
ஆ பட்ட பொய்யே.
பண்ண போயிடா.
மாப்பிளைக்கு சொந்தக்கார, பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்குவோம். மொய்யு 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 மொய்யு
மொழி நிறைய வரும்டா இன்னைக்கு.
மொய்யே.
பொண்ணுக்கு ஆத்தா விடு தானே.
ஆ
ஆமா,
ஐயரே
பொண்ணுக்கு ஆத்தா வீடு தான். பொண்ணு வீட்டுல யாருன்னா போய் செஞ்சு இருந்தா தான் திருப்பி எத்தான் செய்வாங்க.
அப்படியா?
எல்லாம் எங்க அம்மாவோட ஜனதான்.
ம்,
எங்க மாமாருங்க தான் எல்லாம்.
அதான்
ஒருத்தன் கூட அண்ணன் தம்பியே கிடையாது,
யாரும் இங்க அண்ணன் தம்பி கிடையாது,
எல்லாம் சில்லறை மாத்தி வந்தாங்க.
எல்லாம் மாமாருங்க தான்.
எல்லாம் மாமாருங்க தான் இங்க இருக்கிறாங்க.
மொத்தம் மாமன் மாருங்க தான்.
ஏய், மொத்த பேரும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் சில்லறை மாத்தி
என்ன மாமா ஏன் மொழி வைக்கிறது இல்ல?
மருமகளே கூடுமா?
மருமகளே கூப்பிடுமா.
மாமார் கூடுமா?
ஏன் வாங்கலாம் யாருன்னா
இதுல ஏன் சேர்த்து நீ எவ்வளவு மொழி வச்சிருப்பீங்கன்னு. மொய்யே
பெரிய ஆத்தா வீடு தான்.
மொய்யே
யாருன்னா வராங்களா எழுந்து அதை வந்துட்டாரு பாரு.
வெய்யே எது வேணாலும் கொடுக்கலாண்ணா. செல்போன் இல்ல, வீட்டுல அண்டா கண்டா இருந்தா கூட எடுத்துருவான். பேர் சொல்லு. இன்னும் பெண்ணுக்கு தாய் மாமன் ஏழுமலை ஐயா அவர்கள் இங்க மணமகளை பாராட்டி மொய்ப்பணமாக இந்த செல்போனை கொடுத்திருக்கிறார்.
பொண்ணுக்கு அண்ணன், பொண்ணுக்கு அண்ணன்
இன்னும் பெண்ணுக்கு அண்ணன் வெள்ளிக்கண்ணு ஐயா அவர்கள்.
முனியப்பன், முனியப்பன்.
வெள்ளியப்ப வெள்ளிக்கண்ணா முனியப்பனா எதனா ஒரு பேர் சொல்லுங்கண்ணா.
முடிவு பண்ண.
நான் நோட்ல தப்பா எழுதிட்டா அப்புறம் திருப்பி எத்தான் செய்ய மாட்டேன். நாங்க முனியப்பனா முருங்காவா? இன்னும் முனியப்பன் ஐயா அவர்கள் இன்னும் பெண்ணுக்கு அண்ணனா, பெண்ணுக்கு அண்ணன் மணமகளை பாராட்டி மொய் பணமாக 51 ரூபாய் கொடுத்து விருது சேர்க்கிறார். மொய்யம் கம்பளி சுத்தா. இன்னும் நாடக ஆசிரியர் பெண்ணுக்கு தாய்மாமன் வி சேகர் ஐயா அவர்கள் இங்கே மணமகளை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மாப்பிள்ளை சொந்தக்கார் யாரும் இல்லையா?
யாரும் காணாம.
ஏங்க நீங்களாவது இந்த கல்யாணத்துக்கு மொய் வச்சுக்கிறீங்களா?
ஏய், யாருப்பா சொல்ற?
ஏய், நாங்க போகாத கல்யாணமே கிடையாது.
சாப்பாட்டுக்கா? மொய்யம் பூவரசா பத்திரிக்கை வச்சு துட்டு கூட வரல. அடுப்புல தண்ணி ஊத்து, அரிசி ஊற வைக்காத, சமையல்காரர் ரிட்டர்ன் பண்ணு, சரக்கெல்லாம் ரூம்ல வச்சு பூட்டு.
ஏய் வராரு பாரு, அடியா போயா. கட்டிட்டு கட்டிட்டு அவன் தான்.
நீ முதல்ல கட்டிட்டு அவர் ரெண்டாவது கட்டுங்க. கட்டுங்க, என்னென்ன பண்ணுமோ பண்ணுங்க. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
அவர் சொப்பு சாப்பாடு தான் மாப்பிள்ள, ஒன்றும் இல்லை.
இல்ல அவரு செயின் செயின் போடுறாரு.
அந்த போய் மோந்திரம் அடி சார். கைகான் கைகான்.
போய் மாப்பிள்ளை
மாப்பிள்ளைங்க தான் அப்புறம் எங்கடா தோய் மாப்பிள்ளைங்க?
சரியா போச்சு போ, உக்காருங்க. அவ்வளவுதான். ஆமாண்ணா பஸ் கிடைக்கலையாண்ணா? இப்பதான் வர பேர் சொன்னா. இன்னும் பெண்ணுக்கு அக்கா வீட்டுக்காரர் உயர்த்தவாளர் முனியப்பன் ஐயா அவர்கள் இங்கு மணமகளை பாராட்டி மொய்ப்பணமாக 201 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
ஏந்து வாயேன், ஏந்து வாயேன்.
இல்லையா மொழி இல்லையா? அதுதான் போலுது மொழி.
ஏய் அடுத்து ஐயடா.
ஐயர் கணத்துல நின்ட்டாராம்.
டேய் எப்படா?
நானே போன் பண்ணி சீக்கிரம் வாங்கணுமா, அவர் மாடு பிடிச்சி கட்டு வந்து போய்க்கிறாரு, கவுரு காலில் சுத்தி நீ போய் தட்டுக்குது.
ஏண்டா ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
அட என்ன ரொம்ப போச்சு, ஐயர்ல அது கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவ?
என்னமா இது? ஹலோ ஹலோ,
வேலை செய்யுதுடா.
வேலை செய்யுதா? என் காது வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஐயர்ல அதை கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவ?
என்ன ரொம்ப போச்சம்மா? ஏமா ஐயர் மாத்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
அப்படின்னு ஐயர் உங்க வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? வேலை செய்யுதுடா. என்னடா
வேலை செய்யுதுடா.
வேலை செய்யுதா? என் கையில் வந்த வேலை செய்யல. ரைட். ஏமா அப்ப நானே சொல்லிட்டுமா மந்திரம்?
சொல்லுப்பா. ஆபத்துப்பா.
நான் வந்து ரெண்டாம் கட்ட ஐயரு, என் வாயில வந்ததான் மந்திரம். நல்லா இல்ல எடுத்துக்கோ, நல்லா இல்லாட்டி விட்டுருவோம்.
சரிப்பா, ஆபத்து பாவல மந்திரம் நீங்களே சொல்லுங்க.
மாலை எடுத்துட்டு வாடி.
டேய் யாரு டீ போட்டு பேசுற?
அவங்க மகாராணிடா.
ஏய் நீ மகாராணி, நான் பிராமணவா சூத்திரவா? ஏய் என்ன பேசிட்டு இருக்க? அடி ஓத்தால சாரபா முட்டா அது சுத்ராப்ப எடுத்துட்டு வாடி மாலைய.
பாவி பாவி பாவி.
நேரம் ஆகுது.
ராஜா மாலை விடுற.
ராஜா மாலை கடை வச்சிருக்காரா?
ஏய் யாரு பெல்லாயிரம் ராஜாடா?
பெண்ணக ராஜாவா? நீ தான் கைத்தண்டி மாங்கல்யமாவது வாங்கிட்டாளா?
ஏய் யாரா எப்ப
இந்தா மாலை பாரு.
இது மாலையா இல்ல காமாலையாடா? இது
டேய் பூமாலடா.
பூமாலையா? ரைட். சரி மாமா சொல்லிட்டுமா?
சொல்லுப்பா.
ஆம் சுக்கா மர்த்தனா விஷ்ணு சசிவர்ணம் பங்காளிகளா வந்துட்டாங்களாமா?
ஐயரா ஐயரு முக்கிய பேரிய
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களா என்ன?
அனைவரும் வந்தாச்சு.
ரைட். ஸ்ரீ சேலே சரியா பார்த்து கஸ்தூரி திரவலாத்த வைத்திய கௌத்துவம் நாசக்கே நமக்கு கழுத்திலே வேடிக்கிறே கங்கணம். மீசி எடுக்கலாம், மீசி எடுத்துக்கலாம்.
ஏன்பா
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா, தாடி மீசி மாதிரி அசிங்கமா இருக்காது.
வீடியோல இருக்கிறதுல எல்லாம் சுத்தமா வந்திருக்காங்கடா.
சுத்தமா வந்துட்டாளா?
சுத்தமா செய்துட்டு வந்துட்டாங்க.
Right okay. குருவே குருவே விண்ணப்பட்டு காதலித்து கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஓலூர் பைபாஸ்ல 6:30 மணிக்கு நின்றானா 7:30 மணிக்கு வந்து நின்றவனும் இவனுக்கெல்லாம் யாது வரவு கேட்டா ஜாம்பு வேந்தன் ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா தாலி கதவு தர ஹரிச்சந்திரா வழிவிடு கொய்யால தூங்குடா.
ஏய் அடா பாய்.
என்ன பண்ணிக்கிறீங்க?
யோ ஐயரே, அட யார் அது?
என்னடா பண்ணிட்டு இருக்க?
யோ ஐயரே, நீ சொன்னிய மந்திரம் எங்க சொல்லுவாங்க தெரியுமா? சுடுகாட்டுல ஹரிச்சந்திர சொல்ல வேண்டிய மந்திரம் இது.
அச்சன் கோயில் எனக்கு சொல்ற தாத்தியா?
என்ன
நான் தான் ரெண்டாம் கட்ட ஐயர் சொன்னா நான் காரியம் கர்மாந்திரம் புண்ணியதானத்துக்கு தான் போவேன்.
ஐயர்னு வந்துட்டேன் அப்படியா? அதான் அதே நினைப்பாக்குது.
சரி விடுங்க, கல்யாண மந்திரமே சொல்லிடுறேன்.
நல்லது ஏன் சொல்லு.
ஆம் ஆம் சுக்காம் ஆம் தேவதேவத்தும்
ஜெனரேட்டர் கலப்பிக்கிறாங்க.
நாயா யா.
புகை தந்துரா மச்சான், புகை தந்துரா.
ஏய் ஏய் யாரம்மா தள்ளி உட்காரா. ஏய் அப்படி தள்ளி உட்காரா. ஏய் யார் இவ இப்படி தள்ளி உட்காரு? மாப்பிள்ளை விட இவ தான் பூனை காசெல்லாம் இருக்கா. தள்ளி உட்காரு, இப்படி தள்ளி உட்காரு.
ஐயரே, அறியாதுங்க அப்படிதான் இருக்கும்.
என்ன
ஏன் நீங்க பாக்குறீங்க?
ஏண்டி எனக்கு மந்திரம் வரணுமா இல்லையா? இந்த மாதிரி கலர் இருந்தா எப்படி மந்திரம் வரும்?
பார்க்காம சொல்லுங்க.
ஐயரே மாமா சீண்டிக்கினே இருக்கிறாரு.
மாமா சீன்றா? சரி விடு. சீனி யாருன்னா எங்கன்னா சீனி கிடக்கும். தமிழர் மாமா மந்திரத்தை சொல்லிடா. ஆம் ஸ்ரீசைல சரியா பாத்துட்டு பார்த்து உலக மந்திரம் எஜா மாதிரி கஸ்தூரி திலகம் லாலாஜ கௌத்துவம் நான் சக்கை நமக்கு கருத்திலே வேடிக்கிறே கங்கணம் கோபசமர் விசித கோபால சூடாமணி ஆஹா ஓஹோ இஹி ஔ அத்தி.
டேய்,
5 மணிக்கெல்லாம் நாளைக்கு விட்டாய் நமகா, அம்மாவத்தை வாங்கியா நமகா, இப்படிக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியா நமகா, அவங்கவுங்க பையத்துக்கு வேலை ஏறியா நமகா, போலூர் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கியா நமகா, ஆளுக்கு 4 இட்லி ஒரு முறை சாப்பிட்டா நமகா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா, பஸ் ஸ்டாண்ட்ல வளர்த்துறவங்க வளர்த்தா நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
கலவா பக்கத்துல சென்னல் ஏரி, சென்னல் ஏரி கலவா பக்கத்துல.
சென்னையில் கதவு பக்கத்துல சென்னையில் ஏறி நாடகத்துக்கு வந்து சேர்ந்து நமாய நமஹ கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுதெறி. மாலை கவுத்து மாலையா கவுத்துப்பா. அதுக்குள்ள குழந்தை படுத்துட்டா.
என்ன இது?
போச்சுடா போச்சுடா.
கல்யாணி, ஆமா, யாருடைய குழந்தை இது?
ஐயா ஐயா
போச்சுடா.
உன்னுடைய குழந்தையா?
ஆமா
அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாகி ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து மன கோலத்தில் மன மேடையில் வருகின்ற சே, நீலா ஒரு பெண்ணா? நீயும் தேவை கிடையாது, இந்த திருமணம் தேவை கிடையாது.
மான மரியாதை எல்லாமே போச்சுடா.
ஓ, நான் அப்பயே சொன்னியா சொந்தத்துல பொண்ணு எடுக்காது, சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
டேய், நீ ஏதோ ஆரம்பத்துல சொன்னடா, நீ சொன்னடா
என் பேச்சு யாரு கேட்டீங்க? மொத்த சொந்தம் தான் சோறு போடும், பணம் பணத்தோட பேச்சு.
உண்மைதான்டா.
இந்த தேவடியா பேச்சு கேட்டீங்க.
நீ ஆரம்பத்திலே சொன்ன, நீ ஏதோ சொன்ன பாத்தியா?
உன் பொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்கணும்னா பாத்தியா?
மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு, என்னுடைய கௌரவமா போச்சு.
எல்லாம் போச்சு.
ஐயோ,
அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு சொன்னா பாரு.
நியாயமா சொன்னீங்களே, நியாயமா சொன்னீங்களே.
பாத்தி.
அத்தை இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க, கோவப்படாதீங்க.
எப்படி ஏத்துக்கிறேன், எப்படி ஏத்துக்கிறேன்? ஏய், நீ எதுவும் பேசவே கூடாது.
இல்ல
மூடு வாய, மூடு வாய.
பாவிங்களா, மூடி வச்சு கை
போகாதீங்க மாமா,
ஏன்
காமிச்சிட்டீங்களே.
கேளுங்க மாமா,
ஏன்
என்ன பண்ண வேணும்? நான் எவ்வளவு ஆசைப்பட்டேனே, இப்படி பண்ணிட்டீங்களே.
போகாத மாமா.
என் முகத்தை விழிக்காதீங்க, என் முகத்தை விழிக்காதீங்க.
கேளுங்க அத்தை. அத்தை
அத்தை போகாதீங்க, போகாதீங்க. எங்க நீங்களாவது நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, பொறுமையா கேளுங்க.
என்ன கேட்கணும்?
இந்த குழந்தை நான் என் குழந்தை.
நல்ல குடும்பம் பொம்பளம்மா, நல்லா வளர்த்துக்கிறாங்க அப்பனும் ஆத்தால உன்னை. என்ன யார் செய்வாங்க இந்த வேலையை? எங்கேயோ போய் குழந்தை வாங்கிட்டு மணமேடையில் வந்து உட்காந்து உனக்கு அசிங்கமா இல்லம்மா? ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி போறதுக்காக வந்தனாங்க.
ஐயோ, அப்பேற்பட்ட பெண் நான் கிடையாது.
ஏய், தப்பு பண்ண நீ பேசக்கூடாது, தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
நான் எந்த தப்பு பண்ணல.
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயிலுக்கு போயிருந்தேன்
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
ஐயா, நான் கோயிலுக்கு
ஏய், தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
சொல்ல விடுங்க,
எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
சொல்றேன்.
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயிலுக்கு போயிருந்தேன்.
தப்பு பண்ண நீ
எங்கடா சொல்ல விட்டாங்க சொல்றதுக்கு?
சொல்ல விட்டா சொல்லிட்டா நியாயம் ஆயிடுமா?
ஏய், இப்ப என்ன தவறா பேசுறீங்களா?
எங்க போய் புள்ள வாங்கிட்டா நியாயம் ஆயிடுமா?
சரி, பேசுடா.
ஊர் உலகம் ஒத்துக்குமா? பாப்பா,
உண்மையை சொல்றதுக்கு
அதாவது ஒரு குடும்பத்துல தாய் தகப்பன் சரியா இருந்தா பொண்ணுங்க சரியா இருக்கும். அப்போ ஒரு பாட்டுல ஆத்தா ஒரு பாட்டுல உலாத்திக்க இருந்தா அது பாட்டு பொண்ணு எங்கன்னா மேய்ச்சி தான் கிடக்கும். ஏய், ஈனமான இல்ல, சூடு சொன்ன இல்ல, உடம்புல ரத்தம் தானே ஓடுது, சீவா ஓடுது.
அப்படியெல்லாம் தவறா சொல்லாதப்பா, தவறா சொல்லாதப்பா, சொல்றது கேளுப்பா, உண்மை சொல்றப்பா,
இவ்வளவு பேரு அசிங்கப்படுத்திட்டு போறோம், அப்படியே நிக்கிறடா பாவி.
உண்மை சொல்றப்பா.
இந்த மாதிரி பொண்ணு வளர்த்து வச்சுக்கிறியா? 10 மாதம் சுமந்து பெத்த பாரு, அது நின்னு கடத்த போச்சு குத்துக்கு நிக்கிட்டு பாரு.
அந்த குழந்தை, அந்த குழந்தை.
அது அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத சிரிச்சுக்காரா. ஆனா போங்கடா டேய், இது குடும்பம், வாடு குடும்பம்.
ஏய், அவர் எங்க அப்பாடா.
யாரா
மரியாதை இல்லாத பேசுறது உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
பெரியவளே அவன் எங்கேயோ போய் வாங்கிட்டுக்கிறான், நீ எங்க வாங்கிக்கிறீ? எவனை இசுக்குன்னு ஓடுவியோ?
அவ்வளவு அதிகமா பேசல, அப்புறம் நடக்கிறதே வேற.
வாத்தா குடும்பம் வாடு குடும்பம்.
காவேரி.